தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவராலும் புகழப்படுபவர், தொழிலதிபர், சீர்திருத்த சிந்தனையாளர், திருச்சியின் சிறப்புமிகு வணிகர், விற்பனையாளர், கொடை வள்ளல், ஹாதர் அண்ட் ஹாதர் மார்க்கெட்டிங் உரிமையாளர் சகோதரர் அல்ஹாஜ் எம் பாவுத்தீன் சாஹிப் அவர்கள் வரல. ஓகே ஓகே அல்ஹம்துலில்லாஹ், அவர் சிறிது தாமதமாக அவர் உள்ளார். அடுத்தபடியாக ஷம்ஷு இரும்பை போல் உறுதியும் பளபளக்கும் வணிகமும் ஏழைக்கு உதவும் மனப்பாங்கும் மற்றவர் நலமே இவர் நோக்கம். இவர் நடந்தால் நெடுஞ்சாலையில் புழுதி பறக்கும், இவர் சிரித்தால் வணிகம் சிறக்கும். அன்பிமிகு அல்ஹாஜ் கே ஷம்சுதீன் சாஹிப், ட்ரஸ்டி, தென்னூல் ஸ்டீல்ஸ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே கூடியிருக்கும் தமிழ்நாடு பிலால்கள் நலச்சங்கம் சார் சார்பாக நடைபெறவுள்ள இந்த முத்தவல்லி இருபது ஆண்டுகள் மேலாக பணியில் உள்ள முத்தவல்லி நிஸ்வான் மதர்சா உஸ்தாத் பி ஆகியோர்களை கௌரவித்து மாபெரும் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிலால்கள் எவ்வளோ உழைப்பார்கள் என்பது எல்லா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் உழைப்பினால்தான் இந்த எல்லாவோட பள்ளியும் வந்து சுத்தப்படுத்தி அதை வந்து மேன்மைக்கு கொண்டு வர்றதே ஃபஸ்ட்டு ஒழுக்கத்தையும் சுத்தத்தையும் கொண்டு வர்றது பிலால்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பமே. அதை கொண்டு தான் மற்ற முயற்சிகள்லாம் தொழுகைகள் உஸ் மற்ற முயற்சிகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது ப முதல் தடவையாக இருப்பதனால் இதற்கு இது இதற்கு நன்றி தெரிவித்து இந்த முத்தவர்களுக்கு கொடுக்கப்படும் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து எல்லாருக்கும் என்னுடைய பாசத்தை அன்பையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.